Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸில் 1 ஏக்கரா 25 சென்ட் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உடுமலை டு தாராபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேங்க. அந்த ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே வந்துருங்க. இந்த பூமி ஆரம்பித்து முடிகிற இடத்துல பஸ் ஸ்டாப்புங்க. பூமியோட கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு போகுதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் கவர் ஆகுங்க. ஒரு சைடு மெயின் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. ஒரு மெயினான இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 1.25 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 to 400 அடி வருங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. அதனால் எல்லா சௌகரியத்துக்குமே யூஸ் ஆகுங்க. நீங்கள் 21 சென்ட்லேருந்து எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமியை சுற்றியுமே சைட்டுங்க. ஒரு சென்ட்டு 6 லட்சத்து வரை சேல் ஆகிட்டுருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரேட் குறைவாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சுற்றியுமே வீடு தானுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.